வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். Janam Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். Bhagavad Gita ஞான வேள்வியில் இப்பொழுது ஆததாயிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அபூர்வமான தகவலை நாம் பார்க்க போகின்றோம். ரெண்டு பக்கமும் சைனியங்கள் கூடிவிட்டன. இந்தண்ட துரியோதனன், அந்தண்ட தர்மபுத்திர மகாராஜா அந்த அவர்கள். துரியோதனன் ஆரம்பத்திலேயே போய் துரோணாச்சாரியாரை என்னெல்லாமோ சொல்ல முடியுமோ சொல்லி, இந்தண்ட சேனா வீரர்களுக்கு ஆஹா எல்லாரும் பயப்படாதீர்கள், எல்லோரும் தைரியமாக இருந்து பீஷ்மாச்சாரியாரை கட்டி காப்பாற்ற வேண்டும். எங்க துரோணரை மட்டும் அவமானப்படுத்தி ஊக்கக்குறைவுபடுத்தலை, இந்த போர்க்களத்தில் போர் முனையில் இருக்கக்கூடிய வீரர்களுக்கும் இவ்வாறு பேசி ஊக்கக்குறைவு. இந்த நேரத்தில் தான் பீஷ்மர் சங்கு ஊதினார், பெருகிகள் முழங்கின. ஏன்னா அவங்க போட்டாகணுமே, அதுக்காக அப்படி நடந்ததுன்னு அதை பார்த்தோம். இந்த சங்க முழக்கம் கேட்ட உடனேயே அங்கே கண்ணன், அர்ஜுனன், தர்மன், பீமன், நகுலன், சகாதேவன், அங்கே என்னென்ன வீரர்கள் உண்டோ பாண்டவர்கள் பக்கம் அவ்வளவு வீரர்களும் அவரவர்களுடைய சங்கங்களை முழக்குகிறார்கள். அந்த நேரத்தில் தான் முடிஞ்சோடனே அழகாக சேனையோர் உபயோர் மத்தியே அதையும் பார்த்தோம் நாம. அப்படி நிறுத்தி அவர்களை சொந்தக்காரர்களை எல்லாரும் பார்த்த உடனே இந்த குருநாதர், அந்த குருநாதருக்கு முன்னால் உள்ள அந்த இன்னொரு குருநாதர் கிருபாச்சாரியார், இந்தண்ட பார்த்தா தாத்தா, அந்தண்ட பார்த்தா உற்றார் உறவினர்கள், சொந்தம் பந்தம் நடுங்கிறது அர்ஜுனனுக்கு. அவனை அறியாமலேயே நடுங்கிறது. கிருஷ்ணா அப்பா, இவ்வளவு உற்றார் உறவினர்களையும் கொன்று அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய எந்த இதையும் நான் அனுபவிக்க விரும்பவில்லை. இவர்கள்லாம் கொல்றதுனால, இந்த திருதராஷ்டிரனுடைய குழந்தைகளை கொல்றதுனால எனக்கு என்னப்பா கிடைக்க போகிறது? எதிராளிகள் அவர்கள் அவ்வளவு பேர்களும் எந்த விதமான செல்வ சுகத்து மேலேயும் ஆசை இல்லாமல் உயிரை கூட ஒரு துரும்பா மதித்து இந்த துரியோதனனுக்காக இங்கு வந்து உயிர் கொடுக்க நிற்கிறார்கள். துரியோதனன் தான் இதை முட்டாள்தனமாக பண்ணுறான், நான் ஏன் இப்படி? ஆஹ, நான் இது பாவம், இந்த பாவத்தை செய்ய மாட்டேன். அதோடு நிறுத்தியிருந்த கூட பரவாயில்ல, அதுவே தப்பு தான். ஏன் அர்ஜுனன் இப்படி பண்ணணும்? இது நியாயமா? நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், சிவபெருமான் கூடயே சண்டை போட்டவன்னு சொல்லிட்டோம், மாபெரும் வீரன். எங்கே சித்திரசேனன்னு சொல்லக்கூடிய அந்தந்த மாபெரும் கந்தர்வன் அவங்களெல்லாம் சண்டை போட்டு இதே அர்ஜுனன் இப்போ இவர்களையெல்லாம் போர்க்களத்தில் வெற்றி பெற்று கொன்று அதன் மூலமாக வரக்கூடிய செல்வத்தை நான் அனுபவிக்க விரும்பவில்லை அப்பா கிருஷ்ணா அப்படின்னு சொல்கிறது இது நியாயமா நியாயமாவன்னு வச்சுக்கோங்க. விராட தேசத்தில் அங்கே விராட பருவத்தில் விரிவாக உள்ளது வியாசரும் சொல்லியிருக்கார், வெள்ளியும் சொல்லியிருக்கார். இதே பீஷ்மர், துரோணர், இதோ கிருபாச்சாரியார், இதோ கர்ணன் எல்லாரும் படைகளோடு போன பொழுது திரிகர்த்த தேசாதிபதி சுசர்மா அந்த பக்கம் மாட்டை மந்தையை அவன் அவுத்துன்னு போட்டான், கொள்ளை அடிச்சாச்சு. இந்த இவர்கள் கவரும் பொழுது பாண்டவர்களை வெளிப்படுத்துவதற்காக அப்பொழுது பேடி வடிவத்தில் திருநங்கை வடிவத்தில் வந்து பிற்பாடு எல்லாத்தையும் அப்படி எடுத்து கட்டிக்கிட்டு அழகாக போர் முனையில் ஈடுபட்டு ஒரே ஆளாக ஒரே ஆளாக ஞாபகம் வச்சுக்கணும், இதை ரொம்ப கூர்மையாக கவனிக்க வேண்டியது. ஒரே ஆளாக போர்க்களத்தில் ஈடுபட்டு அந்த அவ்வளவு பேர்களையும் வெற்றி, இதோ நம்மால் ஜெயிச்சா வெற்றி பெற்றான். அவ்வளவு பேர்களையும் அடித்து கீழே தள்ளி மயக்கி அவரவர்கள் மேலாடி கவர்ந்து வ கொண்டு வர சொல்லி இந்தண்ட பார்த்த விராட மன்னனுடைய மகனுக்கு உத்தரவு போட்டான் உத்தரவு போட்டான். அவன் எல்லாரையும் எடுத்துன்னு வந்துட்டான். இந்தண்ட பீஷ்மர் துரோணர் இவ மேலெல்லாம் கை வைக்க போனான், அவர்கள் மேலாளர்களையும் நான் எடுத்துக்கொண்டு வர வேண்டும்னு. டாய் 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 கையை வைக்காத அவங்க மேலே, வாடா அந்தண்ட. ஆச்சாரிய புருஷர்களும் குருநாதர்களும் எவ்வளவு உயர்ந்த நிலையில் அந்த காலத்தில் சீடர்கள் நினைத்திருந்தார்கள் என்பதற்கு இதெல்லாம் உதாரணம். என் குருநாதர்கள்டா. அப்படிப்பட்ட அவன் அது ஈஸியாக சுலபமாக ஜெயிச்சுட்டான். அவன் இந்த இடத்துல போர்க்களத்தில் இப்போ ஈடுபடணுமா வேண்டாமா? இல்லையே, இல்லை. இப்போ ஒரு தன்னை அறியாமலேயே இது சொந்தம், அது அந்த சொந்தம், இது இந்த சொந்தம், இது அந்த சொந்தம், எனக்கு அது எதிர்பார்த்த போர் அல்ல, எதிர்பாராத போர் விராட பருவத்தில் அங்கே வந்தது. ஆனால் இதை எதிர்பார்த்து நடக்கக்கூடிய போர் இதில் ஒன்று நீ இல்லாட்டி இந்தண்ட நான், ஏதானும் ஒரு இதாக இருக்கணும். இந்த நேரத்தில் தான் அவன் ஒரு சொல் ஒரு வார்த்தை சொல்கின்றான். பாபம் ஏவாஸ்ரயேது, தெரிகிறதா? பாபம் ஏவாஸ்ரயேது அஸ்மான் ஹத்வைதான் ஆததாயினகா. நிதானமாக சொல்லியிருக்கேன்.
பாபம் ஏவ ஆசிரியேது. அப்பா கிருஷ்ணா, பாபம் மட்டுமே சேரும். ஹத்வைதான் ஆததாயினகா, ஆததாயிகளை கொல்வதன் மூலமாக, ஹத்வைதான் ஆததாயினகன்னா ஆததாயினவர்களை ஆததாயிகளை கொல்வது பாபம் மட்டுமே வந்து சேரும். அவர்களை நாம் கொல்றதுனால கொல்ல மாட்டேன். ஆததாயிகள்னால் யார்? ஏன் நான் இதை கொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லணும்? ஆததாயிகள் அப்படிங்கிறதுக்கு தமிழ் நூல்களெல்லாம் நிறையா விளக்கங்கள் விவரங்கள் இருக்கின்றன, சம்ஸ்கிருத நூல்களும் சொல்கின்றன. சில தவறுகளுக்கு இது பண்ணினால் தெரிஞ்சு போயிடுத்துன்னா போகிறோம், அது மேல்முறையீடு மேல்முறையீடு அப்படின்னு போயிட்டே இருக்கக்கூடாது. கதையை முடிச்சிடணும். தெரிகிறதா யார் அப்படின்னாக்க? ஏன்னா அப்படிலாம் தண்டனைலாம் கொடுக்கவே முடியல, அதனால தான் ஒன்றும் பண்ண முடியல. இந்த ஆததாயிகளில் முதல் இடத்தை பிடிப்பவன் குடியிருக்கிற வீட்டுக்கு நெருப்பு வைக்கிறவன். தெரியுதா? ஆ? குடியிருக்கிற வீட்டுக்கு நெருப்பு வைக்கிறவன், நெருப்பு வைக்கிறவன். எவ்வளவோ சொல்லியாச்சு, இல்லை கேட்கல. எப்படியானு அதை நாம் அடிக்கணும். என்ன பண்ணுறதான்னு, ஏய் ராத்திரி எல்லாம் தூங்கும்போது நெருப்பு வச்சு விட்டுரு, வீடு இல்லாமல் இவன் தானே வெளியில் போடுவான், அதுக்கப்புறம் நம்ம அண்டை கட்டிக்கலாம். எங்கே போகிறோம்? இன்று நடக்கக்கூடியவைகளை அன்றே கீதையில் சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஒன்று எடுத்தா அடுத்தது ரெண்டாவது ஆததாயி யார் அப்படின்னா, உணவில் நஞ்சை விஷத்தை கலப்பவன் எவனோ அவன் ஆததாயி. ஆ, சாப்பாட்டு பொருளை போய் உணவுப் பொருளை போய் கலப்படம் பண்றார்களே, மனிதர்களாய் இவர்கள் முதல்ல. தெரியுதா? ரெண்டாவது ஆததாயி உணவுப் பொருளில் விஷம் நஞ்சை கலக்கக்கூடியவர்கள், நஞ்சை கலக்கக்கூடியவர்கள். மூணாவது, திடீர்னு ஏதானு தோணும், கையில் இருக்கிறத எடுத்து ஏக எடு அப்படின்னு அடுத்தவனை சும்மா இது ஒன்றும் சண்டையும் கிடையாது, இந்த மாதிரி போர்க்களத்தில் கூட இல்லை, சாதாரணமாக கையில் உருவின வாளோடு எதிராளி அடுத்தவன் மேலே போய் பாயறது. எந்த விதமான தொடர்பும் இல்லாமல், எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல், எந்த விதமான முகாந்திரமும் காரணமும் இல்லாமல் எதிராளியை கொல்வதற்காக ஆயுதத்துடன் பாய்வது. இதோ மூணாவது ஆததாயி பார்த்தாச்சு. நாலாவது, அஞ்சாவது, ஆறு, அது நிறைய போயிட்டுருக்கு. அடுத்தது அடுத்தவனுடைய செல்வத்தை செல்வத்தை கவருபவன், அடுத்தவனுடைய சொத்தை அடிக்கிறவன். எளிமையாக சொல்லிட்டேன், அடுத்தவனுடைய காசு பணம் சொத்து எல்லாத்தையும் அடிக்கிறவன். இதெல்லாம் விசாரணையே தேவையில்லை. ஏதானு இந்த இதில் கைபேசியில் ஏதானு அது இதுன்னு சொல்லி அது மூலமாக எவ்வளவு நடக்கிறது, எவன்னும் பண்ண முடியலையே. ஆஹ, என்னதான் விசாரணை பண்ணி கண்டுபிடிச்சாலும் சரி, ஒன்றும் பண்ண முடியலையே. அடுத்தவர்களுடைய செல்வத்தை இப்படி அபகரிப்பவன், கவருபவன், திருடுறவன், பளிச்சுன்னு சொல்கிறதுனாக்க. அடுத்தது இதை விட மோசம், அடுத்தவனுடைய நிலத்தை அபகரிப்பவன். ச ஒருத்தன் பேரில் உள்ள சொத்தை நல்லமா சொல்லி பார்க்குறோம், கேட்கல, எப்படியானு அதை நம்ம பண்ணிடணும்னு அந்த சொத்துல வில்லங்கம் ஏற்படுத்தி அதை எப்படி இப்படின்னு ஏதானும் தப்பு தண்டா பண்ணி தான் அபகரித்து கொள்வது இவன் ஆத தாயி. ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது அப்படின்னா அடுத்தவன் பொண்டாட்டிய ஆ அவளை தான் தூக்கிட்டு வந்துடுறது, இல்லாவிட்டால் அவளிடம் முறைகேடாக நடப்பது இவன் ஆததாயி. இவர்களையெல்லாம் அடியின் இவ்வளவு நேரம் சொல்லி கொண்டு வந்தேன் அல்லவா, இவர்களையெல்லாம் விசாரணை இல்லாமலேயே கொல்லலாம், கொல்ல வேண்டும் என்பது சாஸ்திரம். இதை பின்னாடி கீதை கீதை கீதையிலே கிருஷ்ண பரமாத்மா விரிவாகவே சொல்ல போறார். அது ஏன் அர்ஜுனன் இந்த இடத்துல சொல்லணும்? ஆததாயிகளை கொல்வதால் ஹத்வைதான் ஆததாயினகா பாபம் ஏவ ஆசிரியேது அஸ்மான், பாபம் மட்டும்தான் வந்து சேரும். ஏன் அப்படி சொல்லணும்னா வேறு ஒன்றும் இல்லை சுவாமி, இவன் பட்ட அடி, பஞ்சபாண்டவர்கள் பட்ட அடி தன்னை அறியாமையே அர்ஜுனன் வாயிலாகி இங்கே கீதையில் கண்ணன் முன்னால் வந்து விழுகின்றது, அவ்வளவும் வந்து விழருது. அதனால தான் அவன் சொல்கிறான், இது எப்படி புரியலையே சுவாமின்னா ஒன்றும் இல்லை. இப்போ இதில் ஒவ்வொரு நிகழ்ச்சியாக பார்த்துன்னு வாங்கோ. பஞ்சபாண்டவர்களுக்கு இவ்வளவு கொடுமைகளையும் செய்திருப்பவன் துரியோதனன். முதல்து குடியிருக்கிற வீட்டுக்கு கொள்ளி வைக்கிறது. இந்த பாண்டவர்கள் இங்கே இருக்கிறார்கள், இவர்களை சமாளிக்க முடியல, என்ன பண்ணுறதுன்னு திருதராஷ்டிரன், சகுனி, துச்சாசன, தோ கர்ணன். இந்த வாரியார் சுவாமிகள் ரொம்ப அழகாக சொல்லுவார். வாரியார் தாத்தா, தேளு, நட்டுவா கிளி, பாம்பு, ஜலமண்டலி, இதை நாலும் கூட்டணி போட்டு பேசுனா எப்படி இருக்குமோ அப்படி இருந்துச்சு. இது துஷ்ட சதுஷ்டர்கள்னே பேர் இந்த நால்வரும். அதில் திருதராஷ்டிரனை விட்டால் இந்த துரியோதனன், துச்சாசனன், சகுனி, கர்ணன், இவர்கள் நால்வரும் அவ்வளவு தவறுகள், எண்ணிக்கை இல்லாத தவறுகள். இதில் துரியோதனன் நேரே அப்பாங்கிற முறையில் துரியோ திருதராஷ்டிரன்ட்ட போய் சொல்லி பாண்டவர்களை இனிமேல் விட்டு வைக்கக்கூடாது, உடனடியாக ஏதான் பண்ணி கொண்டு வரணும். அப்போ அவர்களை காசியினுடைய பெருமையை பேச சொல்லி காசிக்கு அனுப்பிச்சு அரக்கு மாளிகை புரோசனங்கிறவன் மூலமாக அரக்கு மாளிகை ஏற்பாடு பண்ண சொல்லி அவர்களை தங்க வச்சு சும்மா அரக்கு மாளிகையோட கொளுத்தி விட்டுறலாம் போன்ற கேள்வி. புரோசனன் தன்னை இம்மகன் தனக்கினி மந்திரியாகி அகன்றவர் சற்று அகன்ற ஞாலம் இவன் தனக்கு ஆக்குவாய். வில்லிபுத்தூரார் சொல்கிறாரு, எங்க அரக்கு மாளிகையில் இவர்கள் குடியிருந்த பொழுது நெருப்பு வைத்தவன் ஒரு ஆததாயி ஆயிடுத்தா. அடுத்தது வாங்கோ, உணவில் கலப்படம் செய்தவன், விஷமிட்டவன். பாண்டவர்களுக்கு உணவில் அப்பப்ப இன்னும் சொல்லப்போனால் பளிச்சுன்னு பீமனுக்கு விஷம் கலந்த நஞ்சு கலந்த உணவை போட்டு அந்த பீமன் அதை சாப்பிட்டு பொழைச்சான் எக்கத்தப்பா. அது விரிவான வரலாறு மகாபாரதம். அந்த பீமனுடைய உணவிலும் கடுமையான விஷத்தை கலந்த ஆததாயி இந்த துரியோதனன். அடுத்தது பாண்டவர்களுடைய செல்வத்தை எல்லாம் சூதாட்டம் மூலமாக கவர்ந்து கொண்டவன் இந்த ஆததாயி துரியோதனன். அது மட்டும் இல்லை, அவர்களுடைய ராஜ்யத்தையும் கவர்ந்து கொண்டவன் வஞ்சனை சூதாட்டத்தின் மூலமாக இதே துரியோதனன் ஆததாயி. இவ்வளவு பாவங்களுக்கு மேலே நட்டனிட ராஜசபையில் திரௌபதியை ஒத்த ஆடையோடு நிற்கிறா, ஞாபகம் வச்சுக்கோங்க. வீட்டுக்கு விளக்காக இருக்கக்கூடிய பெண்மணி, வீட்டுக்கு விளக்கு, அவளை நட்டனிடு சபையில் எடுக்க வச்சு ஆ இங்கே வந்து உக்காரு அப்படின்னு எவ்வளவு அவமானப்படுத்தி, உனக்கு தான் ஏற்கனவே அஞ்சு புருஷன் இருக்கான் இல்லையா, ஏ அவன்கள்லாம் விட்டுரு, நம்பாத, இவர்களில் சபையில் இருக்கக்கூடியவர்கள் யாரையாவது நீ கணவனாக தேர்ந்தெடுத்துக்கொள். அவள் எவ்வளவு அவமானப்படுத்தினானுங்க, புடவையை உருவி அவ ஆறாகி இரு தடங்கண் கஞ்சன வெம் புனல் சோறு வேறான துகில் தகைந்த கை சோறு வேறு ஓர் சொல்லும் கூறாமல் கோவிந்தா கோவிந்தா என்று ஆரற்றி குளிர்ந்த நாவில் ஊறாத அமிழ்ந்து ஊற உடல் புலகித்து உள்ளமெல்லாம் குளிர்ந்தாலே வில்லிபுத்தரார் கதர்றாரு. எங்க திரௌபதியினுடைய வாக்காக திரௌபதி பட்ட பாடு நமக்கே தெரியும். ஆகவே இந்த ஆததாயிகள்னு யார் யாரை சொல்கிறோமோ, என்னென்ன தவறுகள் செய்தவனை ஒவ்வொருத்தனாவது ஒவ்வொரு தவறு செஞ்சவன், ஒவ்வொரு தவறு செஞ்சவனே அந்த ஆததாயிகள் தப்புல, அந்த பாவத்தில் விசாரணை இல்லாமல் அவர்களை கொன்று விடலாம். பின்னாடி விரிவா கிருஷ்ணன் சொல்ல போறாருன்னு இருக்கோம். ஆனால் இவ்வளவு தவறுகளையும் செய்தவன் துரியோதனன். அதனால தான் இந்த இடத்துல பாபம் ஏவ ஆசிரியேது அஸ்மான் ஹத்வைதான் ஆததாயினகா. ஏ கிருஷ்ணா, இந்த ஆததாயிகளை கொல்வதன் மூலமாக பாபமே வந்து சேரும். ஆகவே இவர்களை நான் கொல்ல மாட்டேன்.
என்று தீர்மானமாக சொன்னான். கீதை இதன் மூலமாக நமக்கு நடத்தக்கூடிய பாடம் என்னென்ன பாவங்கள், ஆததைகள்லாம் யாருன்னு விரிவாக பார்த்தோம் இல்லையா? அந்த பாவங்களில் எதையும் எந்த காலத்திலும் நாம் மறந்து போய் கூட செய்ய வேண்டாம். தெரிகின்றதா? அதை தெய்வத்திடம் சொல்லி எப்பா எங்களை கட்டி காப்பாற்றுன்னு வேண்டுமோ அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுமோம். அப்பரம்பொருள் வழங்கும்.